விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமின் ஜென்ம பூமியாகிய ஊர் என்ற தேசம் உண்மையிலே இருந்ததா என்பது பல காலமாக கேள்விக்குறியாயிருந்தது. யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் டெல் எல் முகாயார் என்ற ஒரு மேடு பல காலமாயிருந்தது. ஜே.இ. டெய்லர் என்ற ஆராய்ச்சியாளர் இந்த இடத்திலே ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட போது ஊர் நம்மு என்று பெயர் கொண்ட அரசனின் முத்திரை பதிக்கப்பட்ட கல்வெட்டுக்களை கண்டுபிடித்தார். இந்த ஊர் நம்மு என்பவன் தான் ஊர் நகரத்தின் அரசனாக இருந்திருக்கலாம் என்று தொடர்ந்து இந்த பக்கத்தில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட போது ஆபிரகாமின் சொந்த ஊராகிய ஜென்ம பூமியாகிய ஊர் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று உலகத்தின் அரசியல் தலைவர்களை எல்லாம் கலக்கிக் கொண்டிருக்கும் ஈராக்கில் உள்ள பாஸ்ராவிலிருந்து 120 மைல் தொலைவில் உள்ள புகைவண்டி நிலையமே ஆபிரகாமின் ஜென்ம பூமியான ஊராகும். ஆபிரகாம் காவிய கற்பனை தலைவன் அல்ல. பரிசுத்த வேதாகமம் உண்மையானது. பரிசுத்த வேதாகமம் சரித்திரபூர்வமானது. பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட நகரங்கள் புதைபொருள் ஆராய்ச்சியால் கண்டுபிடிக்கப்படுகிறவை. ஊர் நகரத்தின் துறைமுகங்களும் வியாபார ஸ்தலங்களும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது வடக்கு மேற்காக 2 மைல் நீளமும் கிழக்கு மேற்காக 6 மைல் நீளமுடையதாகவும் இருந்திருக்கிறது. ஆபிரகாம் படித்ததாக கருதப்படும் பள்ளிக்கூடம் ஒன்றும் இந்த ஊர் நகரத்தில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பாடுகள் அடங்கியதும் கணித விஞ்ஞான சரித்திர பாடங்கள் அடங்கியதுமான கற்பலகைகள் பலவும் ஆபிரகாம் படித்ததாய் நம்பப்படுகிற பள்ளிக்கூடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இக்கற்பலகைகளில் பெருக்கல் வகுத்தல் மாத்திரமல்லாமல் ஸ்கொயர் ரூட், கியூப் ரூட் முதலிய கணக்குகளும் போடப்பட்டிருந்தன. ஊர் நகரத்தின் வீடுகள் 2 அடுக்குகளுடன் கூடியதாகவும் ஒரு சில வீடுகள் 14 அறைகளுடன் இருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆபிரகாமின் விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமின் சரித்திரம் உண்மை என்பதை வேதவசனம் தெரிவித்திருக்கிறது. நம்முடைய கரங்களில் தேவன் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் உண்மையானது என்பதற்கு புதைபொருள் ஆராய்ச்சி சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் உண்மை என்றால் கிறிஸ்தவம் உண்மை. நீங்களும் நானும் வணங்குகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன். சான்றுகள் அதிகமாயிருப்பதினால் துரிதமாய் கடந்து செல்ல விரும்புகிறேன். எஸ்தரின் புத்தகம் முதலாம் அதிகாரத்தின் முதல் 1-2 வசனங்களிலே பெர்சிய தேசத்தின் ராஜாவாகிய அகாசுவேரு சூசான் அரண்மனையிலே வீற்றிருந்தான் என்று வாசிக்கிறோம். இந்த அகாசுவேரு இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரை 121 நாடுகளை ஆண்டான் என்று எஸ்தரின் புத்தகம் சொல்லுகிறது. இந்து தேசம் என்று நம்முடைய இந்தியாவை குறித்து பரிசுத்த வேதாகமம் தெரிவித்திருக்கிறது. நம்முடைய பாரத தேசத்தின் பெயர் பரிசுத்த வேதாகமத்தில் இருப்பதற்காய் நான் தேவனை சோத்தரிக்கிறேன். பாரத தேசத்தின் பெயரை தன்னிடத்திலே பெற்ற பரிசுத்த வேதாகமம் இந்த பாரத தேசம் தேவனுடைய ராஜ்யத்திலும் இடம்பெறச் செய்யும் என்பதை நிச்சயமாய் நம்புகிறேன். இந்த அகாசுவேரு ராஜா சூசான் அரண்மனையிலிருந்து தன் ஆட்சியை நடத்தினான் என்று வேதவசனம் தெரிவிக்கிறது. இந்த சூசான் அரண்மனையிலே தான் தானியேலும் தன்னுடைய தரிசனத்தை கண்டதாக தானியேல் 8:2 தெரிவிக்கிறது.
எஸ்தர் ராஜாத்தின் நாட்களில் ஆமான் என்பவன் யூதர்களை கொலை செய்ய திட்டமிட்டான், அவன் தூக்கி போடப்பட்டான் என்று சரித்திரம் கூறுகிறது. சரித்திரம் எப்பொழுதுமே பாடம் கற்பிப்பதற்காகவே நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூசான் அரண்மனை இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூசான் அரண்மனையிலே நடைபெற்ற இச்சம்பவம் பூர் என்ற சதுரங்க கட்டைகளோடு சம்பந்தப்பட்டது என்று வேதம் தெரிவிக்கிறது. இன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தின் அரண்மனை தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால். ஆராய்ச்சியாளர்களால் தோண்டி எடுக்கப்பட்ட போது பூர் எனப்படும் சதுரங்க கட்டைகளும் இவ்வரண்மனையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சான்றுகள் தேவையா? எஸ்தரின் சரித்திர புத்தகத்திற்கு புதைபொருள் ஆராய்ச்சி சான்றளித்திருக்கிறது. சூசான் அரண்மனை சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது.
Please subscribe.